வணக்கங்க. வாங்க, நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான தக்காளி சாதம் எப்படி செய்து பார்க்கலாம். நாங்கள் வெளியே போகிறப்ப ரோட்டோர கடைகளில் தக்காளி சாதம் வாங்கி சாப்பிட்டேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அதன் செய்முறையை கடைக்கார்ட்ட கேட்டேன். அவங்க சொன்ன சீக்ரெட் டிப்ஸை பயன்படுத்தி இந்த தக்காளி சாதம் செஞ்சுருக்கேங்க. தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக, அதுன்னு ஒரு வாசனையாக சூப்பராக இருந்தது. அது எப்படி செய்யறது பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டேங்க. கடுகு, உளுந்தப்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நீட்டம் நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இது பொரியட்டும். பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் நீட்டு வாக்கு நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி ஒரு 5 பழங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா கொத்தி வதக்கிவிடுங்க. பொடிகளை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசால் 1 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொத்தி வதக்கிவிடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசால் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வரணுங்க. நல்லா பேஸ்ட்டு பார்த்து வரணுங்க. இப்போ ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேங்க. ஓரளவுக்கு அரிசிங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்துட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் காய்கறி சேர்க்கலாங்க. தக்காளியில் வேறு தண்ணி விடுங்க. அதனால் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேங்க. இப்போது உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. தண்ணி கொதிக்காமல் குக்கரை மூடாதீங்க. ஒரு தட்டு போட்டு மூடி கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதி வந்துருச்சுங்க. இப்போ இது வாசனைக்காக கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விடுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வைக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சுங்க. ஆவி அடங்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மூடி திறக்கும் போதே வாசனை கமமாக அடிக்குதுங்க. சூப்பராக இருக்குங்க. வாசனை வீடே மணக்குதுங்க. அரிசி பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்குது. கொஞ்சம் கூட குழையலைங்க. அப்படியே பரட்டி விடுங்க. ஓரமாக எடுத்து அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க. நீங்கள் இந்த முறையில் செய்யும் போது அரிசி உடையாதுங்க. சாதம் நல்லா வித விதையாக வருங்க. சூப்பராக இருக்குங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். இதுக்கு side டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்குங்க. ஓகேங்க, நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.